Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தத்திற்கும் உடல் வலிக்கும் தொடர்பு இருப்பது உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். அடிக்கடி உடம்பு வலி அல்லது உடம்பில் ஏதோ ஒரு இடத்தில் வலி என்று நாம் கூறுகிறோம். இந்த வலிகளுக்கு காரணம் பல இருக்கின்றன. இதற்கு உடல், மனம் உளைச்சல், வேதனை உணர்ச்சிகள் ஆகியவை காரணமாக இருக்கலாம். மன அழுத்தம் தலைவலியினை ஏற்படுத்தலாம். தொடர்ந்து வேலை செய்யாமல் தினமும் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும். மிக அதிக கவலை உணர்ச்சிகளை சுமப்பது, அதிக பொறுப்பு சுமைவை தோள்பட்டை வலியினை ஏற்படுத்தலாம். பிறரை மன்னிக்க முடியாத கோப உணர்ச்சி, தன்னையே மன்னித்து கொள்ள முடியாத கோப உணர்ச்சி, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் கவனம் செலுத்த முடியாமை போன்றவை கழுத்து வலிக்கு காரணமாக இருக்கும் என்கிறார்கள். யாரும் தன் மீது அன்பு செலுத்தவில்லை என்ற உணர்வு, யாருக்கும் தன்னை பிடிக்கவில்லை என்ற உணர்வு மேல் முதுகு வலியினை ஏற்படுத்துமாம். பணத்தை பற்றி அதிகம் கவலைப்படுபவர்களுக்கு கீழ் முதுகு வலி ஏற்படுகிறதாம். சில மாறுதல்களை ஏற்க முடியாமல் அவதிப்படுபவர்களுக்கு முழங்கை வலி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்கிறார்கள். தனிமை ஒரு காரணம், அதாவது கைவலிக்கு தனிமை ஒரு காரணமாகும். வாழ்க்கையின் பாதையில் சரியான முடிவுகளை எடுக்க தெரியாதவர்களுக்கு இடுப்பு வலி ஏற்படுகிறதாம். எதனையும் தானே செய்து கொள்ள வேண்டும், யாரையும் எதற்கும் எதிர்பாராத வாழ்க்கை வேண்டும் என்ற ஒரு அடமும் இதற்கு ஒரு காரணம். அதாவது முட்டி வலிக்கு எளிமை, பிறருக்கு உதவுதல் போன்றவை நன்மை பயக்கும் என்கிறார்கள். மனக்கசப்புகளை மறக்காது மனதில் வைத்திருப்பவர்களுக்கு தசை வலி ஏற்படலாம். மனதில் நன்றி உணர்வு, ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் இவை நலனளிக்கும் என்கிறார்கள். அதிக மனச்சோர்வு, அழிவுபூர்வமான எண்ணங்கள் உடையவர்களுக்கு பாதவலி ஏற்படுகிறதாம். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் உடையவர்களுடன் இருப்பது நல்லது என கூறப்படுகிறது. தன்மீதே ஒருவர் மிக கடுமையாக இருப்பவர்களுக்கு கணுக்கால் வலி ஏற்படலாம். ஒருவர் தன்னை நேசிக்கவும் பழக வேண்டும். சரி, இதையெல்லாம் யார் சொன்னார்கள்? பொதுவில் மன மனநலமின்மை உடல் நலத்தினை பாதிக்கும் என்பது மருத்துவ ரீதியான கூற்றுத்தான். அதற்காகத்தானே செயல்படாமல் எந்த ஒரு அறிகுறியினையும் மருத்துவ பரிசோதனை செய்து மருத்துவரின் ஆலோசனை, மருந்து, சிகிச்சை இவற்றினை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பதே சரியான ஒன்று. மனநல ஆலோசகர்களும் யோகா பயிற்சியாளர்களும் நம் உடல், மனம், ஆன்மா ஒன்றுக்கொன்று தொடர்பு உடையது என்பதை அறிவுறுத்துகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.